அஜித்தும் விஜயும் சேர்ந்து நடிச்சா எப்படி இருக்கும்? சூப்பரா தான் இருக்கும். ஆனா யார் எடுப்பா அப்படின்ற பல நாள் கேள்விக்கு ஒரு தீர்வு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அஜித்தும் விஜயும் சேர்ந்து நடிச்சா எவ்வளவு செலவானாலும் மங்காத்தா பார்ட் 2 படத்தை எடுக்கிறதுக்கு நான் ரெடின்னு சொல்லியிருக்கிறாரு திமுக பிரமுகர் ஜே அன்பழகன். வெங்கட் பிரபுவும் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற முயற்சியில இருக்கிறாரு. அப்பா அப்படியே கேட்கும் போதே சும்மா கலகல கலகலன்னு பாக்ஸ் ஆபீஸ் சவுண்ட் கேக்குதுப்பா. ரகுவரனை வில்லனா தான் பாத்திருப்ப, ஹீரோவா இனிதான் பார்க்க போற அப்படின்ட்டு ரஜினி கணக்கா ஸ்டைலா சிகரெட்டை தூக்கி போடுற Dhanush ஓட வேலையில்லா பட்டதாரி படத்தோட ட்ரெய்லர் வெளியான ஒரே நாள்ல 4 லட்சம் ஹிட் அள்ளி இருக்குது. ட்ரெய்லருக்கே எப்படின்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? குறிப்பாக்க போன இடத்துல பூசாரிக்கு பதிலா சாமியா அருள் சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் நடந்திருக்குது ஒரு விஷயத்துல. அது என்ன அப்படின்னா, முண்டாசுப்பட்டி படம் பார்த்துட்டு Rajnikanth என்ன பண்ணிருக்கிறாரு, முனிஸ்காந்தா நடிச்சிருக்கிற நடிகர் ராமதாஸை ரொம்பவே பாராட்டி இருக்கிறாரு. சினிமால நடிக்கணும் அப்படின்ற ஆசையில ஊருக்குள்ள அலப்பற பண்ற கேரக்டரை ரொம்ப இயல்பா பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சூப்பர் ஸ்டாரே பாராட்டினோன்னு நெகிழ்ந்து போயிருக்கிறாரு ராமதாஸ். இருக்காதா பின்ன? மலையாளத்துல வெளியான how old are you படம் பரவலான வெற்றி பெற்றதோட மட்டும் இல்லாம வசூலையும் அப்படியே வாரி குவிச்சிருக்குது. இந்த படத்துல நடிச்ச மஞ்சு அப்படியே பாராட்டு மழையில பயங்கரமா நடிச்சிருக்கிறாங்க. தமிழ்ல சூர்யாவுக்கு ஜோடியா நடிக்க பேச்சுவார்த்தை வேற நடக்குதான். அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் இருக்கட்டும், முதல்ல சூர்யா அடுத்த படத்தோட பேச்சுவார்த்தை எப்ப முடியும்னு சொல்லுங்க. ஹைதராபாத்ல லிங்கா ஷூட்டிங் ஸ்பாட்ல ரஜினியை சந்திச்சிருக்கிறாரு Shankar. என்ன விஷயமா இவங்க ரெண்டு பேரோட மீட்டிங் இருக்கும் அப்படின்னு பல பேரோட டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அடுத்த படத்துக்கான டிஸ்கஷன் தான் காரணம்னு அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அடுத்த படம் எந்திரன் பார்ட் 2வா இல்ல வேற படமா அப்படின்றது இன்னும் முடிவாகல. ஆனா எந்திரன் பார்ட் 2வா இருந்தா 250 கோடி பட்ஜெட்ல தயாரிக்கிறதுக்கு ரிலையன்ஸ் நிறுவனம் முன் வந்திருக்காங்க. வெரி குட். இப்படிதான் தமிழ் சினிமா வளர எல்லாரும் முன் வரணும். பாரதி ராஜா டைரக்ஷன்ல நடிக்க மறுத்திருக்கிறாரு விமல். பாரதி ராஜா தாத்தாவா நடிச்சா நான் பேரனா கூட நடிக்கிறேன், ஆனா அவர் டைரக்ஷன்ல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். அடேங்கப்பா சார், உங்களுக்கு இருக்க அழகுக்கும் அறிவுக்கும் நீங்க ஏன் ஹாலிவுட்டுக்கு ட்ரை பண்ணக்கூடாது? சில பேருக்கு வம்ப விலை கொடுத்து வாங்க பிடிக்கும். ஆனா சன்னி லியோனுக்கு வம்ப வட்டி கொடுத்து வாங்குறதுனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. ஒரு படத்துல 12th ஸ்டாண்டர்டுக்கு கணக்கு டீச்சரா வேற பயங்கரமா நடிச்சிருக்கிறாங்க. அந்த படத்துல மனோஜ் மஞ்சுத்தன் வேற ஹீரோவான். பயங்கர கிளாமரா நடிச்சிருக்கிறனால பல ஆசிரியர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் எப்படி ஆசிரியையா நடிக்கலாம் அப்படின்னு கொடியெல்லாம் தூக்கி இருக்கிறாங்க போல இருக்கு. தேவைதான் இவங்களுக்கு.